PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 100வது திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக கொண்டாடப்பட்டது. 1991 இந்த திரைப்படத்தை RK Selvamani Ilaiyaraaja இசையில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் லியாகத் அலிகான் அவர்கள் கதை வசனம் எழுதியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை கார்த்திகேயன் அவர்கள் 4K முறையில் ஆகஸ்ட் 22 இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கள் இந்த திரைப்படத்தோட வேலைகள்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 100வது திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். 100வது திரைப்படம் வெற்றி கண்ட ஒரு நாயகன் வரலாறு என்பது அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் இப்போ இருக்க ஜெனரேஷன் வரைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளிவந்தது. RK Selvamani இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு கதை வசனமும் அந்த அளவுக்கு தயாரிச்சிருக்காரு. பொதுவாக வீரபத்ரன் இருக்கும்போதே இந்த வீரப்பன கதையை மையமாக வச்சு வீரபத்ரன் என்ற கதாபாத்திரத்துல எந்த ஒரு நாயகனும் நடிக்க முடியாது. மன்சூர் லியான் அவர்கள் அந்த வீரப்பன் கேரக்டர்ல இந்த கேப்டன் பிரபாகரன்ல நடிச்சிருப்பாரு. கேப்டனை பொறுத்த வரைக்குமே 4K தரத்துல இன்னைக்கு 6 மணிக்கு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் பொதுவாக எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, என்னடா ரீரிலீஸ் படத்துக்கு பொறுத்த வரைக்கும் 4Kல இது பண்ணிட்டு தேட்டரில் விட்டுருவாங்க, இந்த படத்துக்கு என்னடா இப்படி பண்றாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சாதனை, ஒரு வரலாறு முறியடிக்கும் அளவுக்கு கேப்டனோட வெற்றி திரைப்படம் தரமாக பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோட ட்ரெய்லர், கேப்டன் பிரபாகரன் ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் என்னமோ சர்வசாதாரணமாக பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நாம நினைச்சிருக்கோம். ஆனால் அந்த திரைப்படத்தில் கேப்டனோட பேஸாக இருக்கட்டும் எல்லாமே நுண்ணியமாக 4K முறையில் அந்த அளவுக்கு பிரமாதமான படைப்புகளை கொடுத்திருக்கிறாரு கார்த்திகேயன் அவர்கள். RK Selvamani இயக்கம் என்பது செதுக்குனது மாதிரி தான். இளையராஜா இசைகள் சொல்லவே வேண்டாம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார், ரம்யா கிருஷ்ணா மற்றும் லிவிங்ஸ்டன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு வசனமும் கேப்டனோட வசனங்கள் அனல் பறக்க வசனமாக தான் இருக்கும். கோட் சீனாக இருக்கட்டும், படத்தோட ஸ்டார்டிங்கில் கோட் சீன் பிரமாதமாக கொடுத்திருப்பாரு. படத்தோட இடைவேளைக்கு பிறகும் கோட் சீன் வந்து பிரமாதமாக ஒரு 9 நிமிஷம் பேசியிருப்பாரு. அந்த அளவுக்கு கோட் சீனை பேச சிவாஜி கணேசனுக்கு அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் அந்த அளவுக்கு நின்று பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும். ரம்யா கிருஷ்ணா அவர்களுக்கும் மற்றும் சரத்குமாருக்கும் இந்த திரைப்படத்துல காம்போ கொடுத்திருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஜோடியா அந்த பாசமுள்ள பாண்டியரே கேப்டனோட திரைப்படத்துல இருக்கும் பார்த்தீங்கன்னா இன்றும் பேசப்படும் அளவுக்கு இந்த திரைப்படத்தோட தரங்கள் உயர்த்திருக்கிறாரு. இப்போ இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னடா கேப்டனோட திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணிடுறாங்க, ஆடியோ லஞ்ச் வேற இப்படி நடத்துறாங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பிரமிச்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா கேப்டனோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்துல அவ்வளோ அளவுக்கு மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா வியாபாரமாச்சு. இப்பவும் விநாயகரை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் திரைய உரிமையாளர் எல்லாருமே கேட்குற ஒரே விஷயம் தான், சார் படத்தை நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுங்க, நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை குறிப்பாக பார்த்தீங்கன்னா 500 திரையரங்குக்கு மேலே தான் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க.
நிறைய திரையரங்குல புது திரைப்படத்திற்கு வரவேற்பு இருக்கிறோ என்னவோ தெரியல, ஆனால் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்கு அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது. 90 கிட்ஸில் இந்த திரைப்படங்கள் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இப்போ 2K கிட்ஸ்கள் இதுக்கு அடுத்து யாருமே பார்த்தீங்கன்னா இவங்களாம் இந்த திரைப்படத்தை பொதுவாக ஜெயா டிவி மற்ற எல்லாத்திலும் போட்டிருப்பாங்க. இந்த யூடியூப்ல நிறைய விதத்தில் இருந்திருந்தாலும் அந்த அளவுக்கு தரமாக இருக்காது. இந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்க்கறது தான் அந்த அளவுக்கு. தீ மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் அந்த மியூசிக்கை டன்னு கொடுத்துருக்க அந்த மியூசிக்காக இருக்கட்டும், இவர் 4K முறையில் தயாரித்து அந்த திரைப்படத்தில் அந்த மியூசிக்கெல்லாம் கண்ணு வச்சு சுடுற சீனாக இருக்கட்டும், அவ்வளோ அளவாக எஃபெக்ட் போட்டு இந்த திரைப்படத்தில் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த திரைப்படத்தோட 4K இதை தயாரிச்சிருக்காங்க. இப்போ நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிலீஸ் பண்ணலாலும் அந்த திரைப்படத்திற்கு சவுண்ட் எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த இருக்க இப்போ திரையில திரைப்படங்கள் எப்படி விடுவாங்களோ அந்த அளவுக்கு 4K முறையில் பார்த்தீங்கன்னா மியூசிக்காக இருக்கட்டும் எல்லாமே அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. இப்போ சொல்லுவாங்க எல்லாருமே புஷ்பா திரைப்படம் அந்த மாதிரி எல்லாம் கேப்டன் பிரபாகரன் அப்போ வந்த திரைப்படங்களை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போய் வீரபுத்திரன் பிடிக்க சீனா இருக்கட்டும், மன்சூர் அலிகான் நடிப்பு இந்த திரைப்படத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த அளவுக்கு RK Selvamani கொடுத்திருப்பாரோ ஒரு வில்லனுக்கு அந்த அளவுக்கு அருமையாக கொடுத்திருப்பாரு. அவர் அந்த சீன்ல வந்து இடையில அந்த குடும்பத்தை சிதைக்கும் போது ரம்யாகிருஷ்ணன் சீன் அந்த சீன் ரத்தம் மூஞ்சில படும். அப்படியே ஒரு முரட்டுத்தனமான ஒரு வில்லனாக மன்சூர் அலிகான் அவர்களை களம் இறக்கியிருப்பாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக காடுகளில் இந்த திரைப்படங்கள் எடுக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் குற்றாலம் அந்த பக்கத்தில் மலையாள பகுதியில் தான் இந்த திரைப்படத்தோட ஃபைட் சீன்லாம் அந்த கிளைமேக்ஸ் காட்சி பொதுவாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் பகுதியை தான் எடுக்கப்பட்டது. சத்தியமங்கலம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்பட்டது. சென்னையிலும் கேப்டனோட இல்லம் 100வது திரைப்படத்தில் நம்மளோட வீடு வர வேண்டும் சொல்லி கேப்டனோட வீடும் இந்த திரைப்படத்தில் வரும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாத படைப்புகளை போர்க்கை முறையில் இந்த திரைப்படத்தை எடுத்துருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்ததும் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, 100வது திரைப்படத்திற்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், 35 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திரைப்படத்திற்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருப்பது தான் பெரிய ஒரு விஷயமா. இப்போ ரஜினி, கமல் இவங்கெல்லாம் இருக்கலாம், அந்த காலகட்டத்தில் அவங்க இருந்திருந்தாலும் அவங்களோட படங்களை தூக்கி சாப்பிட்டு 100வது திரைப்படத்தை வெற்றி கண்ட ஒரு நாயகன் என்பதுதான் கேப்டன் விஜயகாந்தோட வரலாறு இன்றும் பேசப்படும். ஏன்னா அவர் மறைந்தாலும் கூட இன்னைக்கு அந்த படம் பேசுறது பார்த்தீங்களா, 100வது திரைப்படம் எந்த ஒரு சரித்திர நாயகனுக்கும் இவ்வளோ பெரிய வரலாறு வெற்றி கண்டது கிடையாது. 100 நாள் ஓடி இருக்கலாம். குறிப்பாக சில்வர் ஜூப்ளின் வரலுக்கு இந்த அளவுக்கு பிரமாதமான பாக்ஸ் ஆஃப் வசூல் கொடுத்திருக்கிறாரு. 1991 பாக்ஸ் ஆஃப் வசூல் அந்த அளவுக்கு கொடுத்த ஒரே ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் தான். கேப்டனோட வசனமா இருக்கட்டும், கேப்டனோட பயிற்சினா இருக்கட்டும், இந்த திரைப்படத்தில் ரிஸ்க் எடுத்து நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த கரெக்டாக அந்த மூஞ்சில் ரோப்பை தொங்கிட்டு கேப்டன் வர சீனாக இருக்கட்டும், அந்த டயத்தில் கீழே விழுந்துட்டாரு, கால்லாம் ஃபென் பண்ணி அதுலேயும் ஃபைட் சீன் பண்ணியிருப்பாரு. அந்த ட்ரெயின் சீன் சீக்வன்ஸில் ஃபைன் சீனை அதை பார்த்தீங்கன்னா லெக் போயிட்டு அந்த எல்லா சீனுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டூப்பு போடாமல் கேப்டன் பிரபாகரன்ல நடிச்சிருக்காரு. 100வது திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக ஸ்டன் மாஸ்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பாரு. ரம்யா கிருஷ்ணன் அவர்களுக்கு அந்த பாடல் ஆட்டமா தேரோட்டமா என்ற பாட்டு பார்த்தீங்கன்னா அந்த நட மூமெண்ட் ஸ்டெப்பு, அந்த இரவுல எடுக்கப்படும் அந்த பாடலோட காட்சிகளும் அந்த அளவுக்கு துல்லியமாக கொடுத்திருக்கிறாங்க. இந்த போர்க்கை முறையிலையும் பார்த்தீங்கன்னா போர்க்கை என்பது ஒரு ஹெச்டி பிரிண்டை கொண்டு வரணும். அப்போ இருக்க நெகட்டிவோட பொறுத்த வரைக்கும் ஃபிலிம் வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியாது. இப்போ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. ஆர்கே செல்வமணி அவர்களும் அந்த அளவுக்கு சில இது நெகட்டிவ் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாப்புல. கொடுக்க போய் தான் இந்த அளவுக்கு தரமான 4K முறையில் கார்த்திகேயன் அவர்கள் இவ்வளோ அளவுக்கு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்களை ஒரு 6 மாதம் முன்னக்கூட்டி 4K முறையில் கேப்டன் பிரபாகரன் வெளிவரும்னு சொன்னாங்க. ஆகஸ்ட் 25 கேப்டனோட பிறந்தநாள். அதுக்கு முன்ன 2 நாளைக்கு முன்னக்கூட்டி வெள்ளிக்கிழமை இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது திரையரங்கில். திரையரங்கை பொறுத்த வரைக்கும் 500 திரையரங்கில் வசூல் மன்னனாக வரும். ஏன்னா இப்போ இருக்க திரைப்படங்கள் அந்த டயத்தில் போட்டிகள் நிறைய இருக்கும். இப்பவும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா இறக்குனா திரையரங்கில் அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய எதிர்பார்ப்புகள் எங்கெங்கெல்லாம் இருந்தோ நாங்கள் தேட்டரில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் உற்சாகம் கொடுக்குற ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், பாக்ஸ் ஆஃப் வசூல் அப்படி கொடுக்கும். அந்த சமயத்திலேயும் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகமாக கொடுத்தது கேப்டன் பிரபாகரன் தான். அந்த அளவு ஒரு பிரமாதமான படைப்புகள். கேப்டனின் 100வது திரைப்படம் ஒரு சரித்திரம் வரலாறு. இன்று ட்ரெய்லர் வெளியானதும் எல்லாரும் பார்த்துட்டு என்னையா இப்படி மரணமாக பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு ஏன்பா ட்ரெய்லரு ரீலீஸ்லாம் விடணுமா, அப்படி என்னப்பா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் அவங்க கேட்குற அளவுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு கார்த்திகேயன் அவர்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு thanks சொல்லிக்கிடணும். இளையராஜா அவர்களை சொல்ல வேண்டாம், அந்த மியூசிக்கோட எஃபெக்ட்டுகள் இந்த திரைப்படத்தில் அதிகமாக போட்டிருக்காங்க. கேப்டனோட வாய்ஸும் நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்குற அளவுக்கு 4K முறையில் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் ஆகஸ்ட் 22 வருகிறது. திரையரங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா திரைப்படங்களுமே ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் பாக்ஸ் ஆஃப் வசூல் ஓரளவு கொடுக்கும். கேப்டன் பிரபாகரன் டபுள் மடங்கு வசூலை கொடுக்கும். நம்ம மன்சூர் அவர்களோட அந்த ரத்த சீனு தாங்க படத்துல ஒவ்வொரு சீனும் பிரமாதமாக அந்த சிரிப்பு, நடிப்பு, அந்த வீரபத்ரன் என்கிற கேரக்டருக்கும் லிவிங்ஸ்டன் அவர்களுக்கும் கிட்டுக்கும் ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு காம்போவாக இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்த் அந்த இதில் வந்து அதில் நடக்கிற ஃபைட் சீனாக இருக்கட்டும், அந்த லைட்டை மாட்டிக்கிட்டு இருக்கும் ஒவ்வொரு சீனும் கோட் சீனும் அந்த பிரமாதமான ஒரு படைப்புகளோட பேசியிருப்பார். வசனங்கள் இந்த அளவுக்கு யாரும் பேச முடியுமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கேப்டன் பேசி கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆகஸ்ட் 22 கேப்டன் பிறந்தநாளுக்கு முன்னே திரையரங்கு வரைக்கும் திரையில போய் எல்லாரும் கண்டு மகிழுங்கள். 4K தரத்தில் இப்படி எந்த ஒரு திரைப்படம் ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லர் விட்டுருந்தாங்க. ஆகஸ்ட் 22 பார்க்கலாம். கேப்டன் திரையில போய் எல்லாரும் பாருங்க. அந்த அளவுக்கு தியேட்டரில் இன்னைக்கு கமலா திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ட்ரெய்லரு சூப்பரான ஒரு எஃபெக்டோட.